நிச்சயமாக தளபதி அவர்களுக்கு கமெண்ட்ல பலரும் சொல்வதை போல வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ராவுத்தர் இப்ராஹிம் அப்படின்றது மாதிரி விஜய் அவர்களுக்கு ஒரு ராவுத்தர் இப்ராஹிம் நிச்சயமாக களத்தில் நிற்பேன், சமரசம் இல்லாமல் நிற்பேன்றதுல வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். இந்த களத்தில் நிற்பதன் மூலமாக இங்கே இங்கே பயணப்படக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய என்ன சொல்றது வழிகாட்டுதல், என்ன மாதிரியான வழிகாட்டுதல் கொடுத்தால் அந்த இளைஞர்கள் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு முனைப்பாக வேலை செய்வார்கள் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இளைஞர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி, அவர்கள்ட்ட எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கிறோமோ அதன் மூலமாக அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி வழிவகுப்பார்கள். இன்றைக்கு கோடி இளைஞர்கள் இருக்கிறாங்கனாக்கா சரிசமமாக கிட்டத்தட்ட ஆண்களும் பெண்களும் வந்து இந்த களத்தில் நின்று கொண்டு தளபதிக்கு பக்கபலமாக நிற்கிறார்கள். இந்த இளைஞர்களை சரியான வழிகாட்டுத்தின் பேரில் மட்டும் நம்ம அழைச்சிட்டு போயிட்டோம்னாக்கா இனி சாதியை சொல்லி மக்களை ஏமாற்றுவது, காசை கொடுத்து ஏமாற்றுவது, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றுவது, இளைஞர்களை வந்து பகுத்தறிவின் பக்கம் திருப்பாமல் வந்து அவர்களை வந்து போதையின் பக்கம் திருப்புவதாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லது பொய்யான வாக்குறுதிகளையோ பழைய கதைகளை அடித்து சொல்லி அந்த கதைகள் மூலமாக நாங்கள் தான் வந்து உங்களை படிக்க வச்சோம், நாங்கள் தான் வரலாற்றில் உங்களை நிற்க வச்சோன்னு உருட்டுறாங்கல்ல, இந்த உருட்டு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மிக முக்கியமான ஒரு ஒரு வாய்ப்பாக அமையும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கக்கூடிய வேலையை இளைஞர்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு அந்த இளைஞர்களை தளபதி எப்படி வழிநடத்தி கொண்டு போகிறாரு, என்ன மாதிரியான விஷயத்தை செய்யணும் அப்படின்ற விஷயத்தை தான் ரொம்ப மெயினாக நம்ம பார்த்து அந்த இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எதற்காக thalapathy vijay அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வரவேற்புனாக்கா, எல்லா பிள்ளைகளை எப்படி அவர் அரவணைச்சு போறார், நாளைக்கு இந்த மாதிரி மாணவ பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் போவார், பரந்தூர் மக்களை கூப்பிட்டு வந்து என்னன்னாலும் பரவாயில்ல உன் முன்னாடி நிற்பேன் சிஎம்க்கு அவர் சவால் விடுறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு துணிச்சலாக நிற்கிறான்றதை பார்க்கும் பொழுதுதான் இந்த மாற்று அரசியலை நோக்கி மக்கள் வர தொடங்குகிறார்கள்ன்றதான் இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க.